வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நான் டாக்டர் வெங்கட்ராமன் கார்த்திகேயன், நரம்பியல் மருத்துவர். நரம்பு மற்றும் வாழ்க்கையுடைய ஒரு அங்கமாக இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். வலி, நரம்பு வலி, இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம். இந்த வலி எப்படி நரம்பு வலியாக இருக்கலான்றது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வலி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது எப்படிங்க வருது அப்படின்னா நரம்பால தான் வருது. அப்போ நரம்பு வலின்னா என்னன்னா நரம்பு மட்டுமே காரணமாக இருக்கிற நரம்பு வலி. அப்போ நரம்பு வலி நரம்பு மட்டுமே காரணம் இல்லாமல் நரம்பால ஒரு வலி எப்படி வர முடியும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, தசை நார்கள் பாதிப்படைஞ்சா அதுக்கு உள்ள இருக்கிற நரம்புகள் அந்த தசை நார்களுடைய பாதிப்பை வலியா இன்டர்பிரேட் பண்ணலாம். அது ஒரு வலி. எலும்பு முட்டு பகுதிகளில் நடுவில் இருக்கிற உடம்புல எல்லா பகுதியிலையும் நரம்புகள் இருக்கு, மூளைக்கு தவிர. மூளையே ஒரு நரம்பு, ஆனால் அதுக்குன்னு ஒரு நரம்பு சப்ளை கிடையாது. அதை தவிர்த்து மீதி எல்லா இடத்துக்கும் நரம்பு பகுதி இருக்கு. அதே மாதிரி நகத்தை தவிர. ஸோ இந்த பகுதிகளில் இருக்கிற தவிர மற்ற எல்லா பகுதியும் நரம்பு போகிறதுனால எல்லா இடத்துலையுமே பாதிப்பு ஏற்பட்டால் அது உடனே வலியா உணர்வதற்கு நம்ம நரம்புக்கு தான் காரணம். ஆனால் அந்த நரம்பே பாதிப்பாகி அந்த அந்த பாதிப்புனால வர்ற வலியை தான் நம்ம நரம்பு வலின்னு சொல்றோம். இப்போ இந்த நரம்பு வலியானது தலை முதல் கால் வரை எல்லா பகுதியிலையும் உண்டு. ரொம்ப காமனா சமுதாயத்தில் இருக்கிற தலை சார்ந்த வலி தான் மைக்ரேன் தலைவலி. இது ஒற்றை தலைவலின்னு அறியப்பட்டாலும் இது ஒற்றையா இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் வரலாம், பின்னாடியும் வரலாம், முன்னாடியும் வரலாம். பாதி நேரங்களில் மைக்ரேன் தலைவலியானது வந்து ஒருவருடைய வாழ்க்கை சார்ந்த ஒழுங்கினங்கள்னால ஏற்படுறது தான். அதுக்கான காரணங்களை நம்ம முன் முன்கூட்டியே நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். அதை தவிர்த்து முகம் சார்ந்த வலிகளும் நரம்பு காரணங்களால வரலாம். முகம் சார்ந்த வலிகள்னா ஒரு பக்கம் முகத்துல ஷாக்கு மாதிரி வந்து கரண்ட் அடிக்கும். இதை வந்து நம்ம ட்ரைஜெமினல் நியூராலஜியான்னு சொல்லுவோம். தமிழாக்கம் தெரியல, ஆனால் ட்ரைஜெமினல் நியூராலஜியா அப்படின்றது மூளையிலிருந்து வெளிவரக்கூடிய ஐந்தாம் நம்பர்ல ஒரு நரம்பு இருக்கு. அந்த நரம்பு உணர்ச்சி சார்ந்த நரம்பு. அதுல கரண்ட்டு சம்பந்தமே இல்லாம வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு ப்ரஷ் பண்ணுவோம், இந்த பக்கம் ப்ரஷ் தொட்டோம்னா அது வந்து சுருக்குன்னு ஒரு ஷாக் மாதிரி வரும். இதுதான் ட்ரைஜெமினல் நியூராலஜியான்னு சொல்லப்படக்கூடியது. இது பல நேரங்களில் ஏன் இது ரொம்ப முக்கியமாக பேசுறேன்னா, பல நேரங்களில் பல் சார்ந்த வலின்னு சொல்லிட்டு பல் டாக்டர் கிட்ட தான் இது பாதி நேரங்களில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும். இப்போ இருக்கிற பல் மருத்துவர்கள் இதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நரம்பியல் டாக்டர் கிட்ட அனுப்பிச்சாலும் உங்களுக்கு வந்து பல் பிரஷ் பண்ணக்கூடிய ஒரு பல் மட்டும் இல்லை, இந்த பக்கம் கொண்டு போனாலே, இந்த முகம் கழுவுனா இந்த முகத்துல பட்டதுனாலே வலி ஏற்படுது, காத்து இந்த பக்கம் அடிச்சதுனாலே வலி ஏற்படுது, சில நேரம் கை தொட்டாலோ இல்லை சீப்பட்டாலோ வலி ஏற்படுதுனாலே இது ட்ரைஜெமினல் நியூராலஜியாவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுக்கான வைத்திய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நரம்பியல் டாக்டர் அணுகுனீங்கன்னா ஈஸியாக அதுக்கு வைத்தியம் பண்ணிடலாம். கழுத்து, கழுத்திலிருந்து கைகளுக்கு பரவுற மாதிரியான வலிகள், இதை வந்து நம்ம ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வலியா இதை அறியப்படுறோம். ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்ற அந்த வலி எப்படி வருது? ரெண்டு விதமா வரலாம். முதுகு தண்டுவளத்துல முதுகு பகுதியில ஸ்பைனல் கார்டு சென்டர்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எலும்பு பகுதிகள் இருக்கு. இந்த எலும்பு பகுதி முன்பகுதியில எலும்பு ஒரு கீழே ஒரு ஜவ்வு ஒரு எலும்புன்னு இருக்கு. இந்த ஜவ்வு விலகி பின்னாடி நவுந்து நரம்பை முட்டிட்டுனாலோ இல்ல பின்பகுதியில இருக்கிற எலும்புடைய உராய்வுனாலேயோ இந்த நரம்புகள் தட்டிடுச்சுனாலே இதுல ஷாக் மாதிரி பரவும். இதை ரொம்ப ரொம்ப அப்நார்மல் பொசிஷன்ல ஒர்க் பண்றவங்க, லாங் ஸ்டாண்டிங்கா பைக் ஓட்டுறவங்க, ஐடி ஃபீல்டில் இல்லை கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல வேலை செய்யறவங்களுக்கு இது ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதே போல அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது அறியப்படுது. இதை நேரத்துல பிடிச்சிட்டு இதுக்கான வைத்தியத்தை எக்ஸசைஸ் மூலமா செய்யும்போது அறுவை சிகிச்சை இல்லாம இதை நம்மளால கொண்டு போக முடியும். ஆனா இது மிஸ் பண்ணிட்டோம்னா சில நேரங்களில் இது அறுவை சிகிச்சையில தான் முடிகிற மாதிரி ஆகும். இதுக்கு கீழே வர போறிய அதே போன்ற இது அக்கானா கீழே தங்கச்சியான இடுப்பு பகுதியிலையும் இதே போல டிஸ்க் விலகி கால் நரம்ப காலுக்கு போற நரம்புகள் உரசுறதுனால மேல இருந்து, அதாவது கீழ் இடுப்புல இருந்து கால் பகுதி வரைக்கும் நரம்பு வலியானது பரவி அதுவுமே இதே போன்ற ஒரு தோற்றமோட இருக்கும். அதுக்குமே நேரத்துல அணுகி சரியான எக்ஸசைஸை செய்யும் பொழுது அதுக்கான பாதிப்புல இருந்து நம்மளால சீக்கிரமா அறுவை சிகிச்சை இல்லாம மீள முடியும். அதுக்கும் கீழே நம்ம போகும்பொழுது நம்மளுடைய சுகர் கண்ட்ரோல் இல்லாததுனாலயோ, நம்மளுடைய மது பழக்கங்கள்னாலேயோ, இல்லை நம்ம உடம்புல ஊட்டச்சத்து இல்லாததுனாலயோ, ரொம்ப ரேரா நம்ம உடம்புல நம்ம எதிர்ப்பணுக்கள் நமக்கு எதிராக திரும்புறதுனாலையும் நம்ம கால் பாதங்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாகும். இது வந்து டிஸ்கோ இல்லை எலும்பு சார்ந்த வலியோ கிடையாது, கால் பாதங்களுக்கு போற ஊட்டச்சத்து குறைவு இருந்தால ஏற்படக்கூடியது. இதுக்கான காரணத்தை நம்ம ஏர்லியரா கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு ஹை சுகர் இருக்கு, அதை கண்டுபிடிச்சிட்டோம். இல்லை உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, அதை கண்டுபிடிச்சிட்டோம். இல்லை ஏதோ ஒரு நச்சுத்தன்மை, ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்றோம், அதில் உலோகங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, அதை கண்டுபிடிச்சிட்டோம். இது மாதிரி எது நமக்கு காரணமோ அதை கண்டுபிடிச்சி அதை கரெக்டான நேரத்தில் தடுத்துட்டோம்னா இந்த பாதிப்பு அதிகமாகாமல் நம்மளால் தடுத்துட முடியும். நம்மளால் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகவும் முடியும். இது ஒரு சின்ன இன்ட்ரோ தான். இந்த மாதிரி நரம்பு மண்டலங்களான வலி வந்து நிறைய இருக்குது. நான் பேசினது வந்து ரொம்ப காமனான தலை முதல் கால் வலியான நரம்பு வலிகள். இதில் எது தென்பட்டாலும் உங்கள் டாக்டரை அணுகி அதுக்கான டவுட்ஸை கேட்டு அதுக்கான கரெக்டான டெஸ்ட்டை பண்ணி ஏர்லியராகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா டேமேஜ் பர்மனெண்ட் ஆகாமல் தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.